அன்புமிக்க இஸ்லாமிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக மார்க்கத்தினுடைய முக்கியமான செய்திகளை, ஷரியத் பேசக்கூடிய பல்வேறு விவரங்களை குர்ஆன், ஹதீஸ் மற்றும் ஃபிக்ஹ் மார்க்க சட்ட நூற்களின் வாயிலாக சூஃபியாக்கள், ஞானிகள், வலிமார்களுடைய வார்த்தைகளின் வழியாக பல்வேறு காரியங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இந்த உலகில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் அவனை நேசிப்பது, அவன் மீது அன்பு கொள்வது, காதல் கொள்வது முக்கியமான ஒரு அம்சமாக ஷரியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஃமின்களுடைய அடையாளம் என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் மீது கடுமையான பிரியம் வைத்திருப்பார்கள். இந்த வசனத்தினுடைய கருத்து அதுதான். அல்லாஹின் மீது நேசம், அல்லாஹின் மீது பிரியம் இந்த உலகத்திலே எல்லா பொருட்களையும் விட கூடுதலாக ஷதீதுல் மஹப்பத், கடுமையான பிரியம், நேசம் அல்லாஹ் மீது இருக்க வேண்டும். அவன்தான் நம்மை படைத்தான், பாதுகாக்கிறான், பரிபாலிக்கிறான், நம்மை வளர்க்கிறான், எல்லா ஆதாரங்களையும் நமக்கு அவன்தான் தருகிறான், வாழ்வாதாரங்களை நிறைவாக கொடுக்கிறான், இந்த உடல் உறுப்புகளை அழகாக நமக்கு அமைத்து வைத்திருக்கிறான். எனவே அவனின் மீது நாம் பிரியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மஹப்பத்தே இலாஹி என்று சொல்லுவார்கள். இறைவனுடைய நேசம், இறைவனின் மீது அன்பு எல்லா நேரத்திலும் நமக்கு இருக்க வேண்டும். இறை காதல், அதை விட்டு ஒரு மனிதன் பிரிந்து வாழ முடியாது. அரபியில இந்த செய்தியை புரிய வைப்பதற்காக ஒரு கவிதை வரிகள் வருகிறது. லிகுல்லி ஷைஇன் இதா ஃபாரக்தஹு இவதுன், லிகுல்லி ஷைஇன் இதா ஃபாரக்தஹு இவதுன். ஒவ்வொரு பொருளையும் அதை நீ பிரிந்து விட்டால், அதை நீ இழந்து விட்டால் அதற்கு வேறு ஒரு பகரம் உண்டு. ஒன்று இல்லைன்னா இன்னொன்னை வச்சு அதை சரி பண்ணிக்கலாம். வலைஸ லில்லாஹி இன் ஃபாரக்த மின் இவதின். நீ அல்லாஹுவை இழந்து விட்டால் அதற்கு வேறு பகரமே கிடையாது.
அல்லாஹு தான் நமக்கு எல்லாவற்றையும் தருகிறவன். எனவே அவனிடமிருந்து நாம் பிரிந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு வேறு எந்த பகரத்தையும் பார்க்க முடியாது. அல்லாஹ் மாதிரி இன்னொன்று அல்லது அல்லாஹுக்கு பகரமாக இன்னொன்று அப்படி உலகத்தில் ஒன்று கிடையவே கிடையாது. அதனால முஃமின்களாக இருக்கிறவங்க, முஸ்லிம்களாக இருக்கிறவங்க அல்லாஹுவை முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹ் மீது கூடுதலான பிரியம் வைக்க வேண்டும். அதன் வெளிப்பாடாக அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த பாக்கியத்தை நசீபாக்கி தந்தருவானாக.